முருகப்பெருமானின் ஏழாம் படைவீடான மருதமலையில் பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் கொடுத்த வரமும் முருகனின் அருளும் பற்றி பார்க்க போறோம். வீடியோ உள்ள போகலாம்.
இந்த மருதமலை வெறும் மலை அல்ல, சித்தர்களின் தவமும் முருகனின் அருளும் உறங்கும் புனித பூமி.
இந்த அடர்ந்த காட்டிற்குள் பாப்பாட்டி சித்தர் ஒரு விசித்திரமான பாம்பை தேடி மருதமரக்கள் நிறைந்த வனப்பகுதிக்கு சென்றார்.
அப்போது பாப்பாட்டி சித்தர் முன் சதையப்பா முனிவர் தோன்றி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் உடலில் இருக்கும் குண்டலினி என்னும் பாம்பை வெளியில் தேடிக் கொண்டிருக்கிறாய். அதை அடைய வேண்டுமென்றால் நினைத்தால் மட்டுமே முடியும் என்று கூறி மறைத்தார்.
தன் தவறை உணர்த்த பாம்பட்டி சித்தர் முருகப்பெருமானை நோக்கி வெயில் மழை என பார்க்காமல் மருதமலையில் இருக்கும் ஒரு குகையில் கடும் தவம் புரிந்தார். அவர் தவத்தை பாம்புகள் சுற்றி பாதுகாத்தன.
பல வருடங்கள் கடந்த பிறகு பாம்பாட்டி சித்தர் தவத்தில் மகிழ்ந்த முருகப்பெருமான் முதலில் பாம்பு வடிவத்தில் காட்சியளித்தார்.
பிறகு முருகப்பெருமான் தேவசேனையுடன் காட்சியளித்து பாம்பாட்டி சித்தருக்கு மருதம் எனும் தீர்த்தத்தை கொடுத்து அஷ்டமா சித்திகளையும் வழங்கினார்.
பாம்பாட்டி சித்தர் தாண்டாயுதாபாணி சிலையை வடிவமைத்து முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வந்தார். பாம்பாட்டி சித்தர் வணங்கிய சிலையைதான் இன்றும் மருதமலையில் இருக்கும் மூலவர் சிலை.
இன்றும் சித்தர் குகையில் பால் வைக்கப்படுகிறது. அந்த பால் குறைவதாகவும் இன்றும் முருகப்பெருமானுக்கு பாம்பாட்டி சித்தர் பூஜை செய்வதாகவும் நம்பப்படுகிறது. மருதமலைக்கு சென்று முருகனை வழிபடும்போது உடல் நோய், மனக்கவலை கஷ்டங்கள் குறைவதாகவும் நம்பப்படுகிறது. முருகப்பெருமானை பிடிக்குமென்றால் மறக்காமல் univers of murugan சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உங்கள் பதிவை கமெண்டில் தெரிவிக்கவும்.